வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கு 100 விழுக்காடு வரி விதித்து டிரம்ப் அதிரடி ஆணையிட்டுள்ளார். அமெரிக்க அதிபராக டிரம்ப் பதவியேற்ற பிறகு பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதித்து அதிரடி காட்டினார். சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருந்தவர்கள் நாடு கடத்தப்பட்டனர். இந்நிலையில் டிரம்பின் பார்வை திரைப்படத்துறை மீது திரும்பியுள்ளது. வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கு 100 விழுக்காடு வரி விதித்து அவர் ஆணையிட்டுள்ளார். அமெரிக்க திரைப்படத்துறை மிக வேகமாக அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நமது திரைப்பட தயாரிப்பாளர்களையும் படப்பிடிப்பு அரங்குகளையும் அமெரிக்காவில் இருந்து பிரிக்க மற்ற நாடுகள் அனைத்து வகையான சலுகைகளையும் வழங்கி வருகின்றன. இதனால் ஹாலிவுட் திரைப்படத்துறை அமெரிக்காவிற்குள் பேரழிவுக்கு உள்ளாகி வருகிறது. இது மற்ற நாடுகளின் ஒருங்கிணைந்த முயற்சியாகும். இது அமெரிக்க திரைப்படத்துறைக்கும் தேசிய பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாக உள்ளது. மற்ற நாடுகளிடம் இருந்து போட்டி தீவிரமடைந்து வருகிறது. இதனால் அமெரிக்காவுக்கு வெளியே தயாரிக்கப்படும் அனைத்து திரைப்படங்களுக்கும் 100 விழுக்காடு வரி விதிக்கப்படுகிறது என்று டிரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இதனை உடனடியாக செயல்படுத்த வணிக வரித்துறை மற்றும் வர்த்தக பிரதிநிதிகளுக்கு அதிகாரம் அளித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.